ஹாய் குட்டீஸ், பப்பிங்கிற நாய்க்குட்டி ரொம்ப நேரம் டிவி பார்த்ததுனால என்னாச்சுங்கிறத தான் இந்த கதையில பார்க்க போறோம். காலையில எழுந்ததுமே டிவி ரிமோட்டோட பப்பி சோஃபால போய் உட்காந்து நான் இன்னைக்கு டிவி பார்க்க போறேன் அப்படின்னு டிவி பார்க்க ரெடி ஆயிடுச்சு. ஆ அப்படின்னு கொட்டாவி விட்டுக்கிட்டு பப்பி ஒவ்வொரு சேனலா மாத்தி மாத்தி பார்க்க ஆரம்பிச்சிருச்சு. அம்மா வந்ததை கூட கவனிக்காத பப்பி டிவியில உள்ள ஷோவை இமிட்டேட் பண்ணி கத்தி ஜாலியா என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருந்துச்சு. சோகமா வந்து நின்ன அம்மா கிட்ட, அம்மா இந்த ஒரு ஷோ பாத்துக்கிறேன்னு பப்பி சொல்லிச்சு. காலையிலே டிவி வேணாம் குட்டிமான்னு அம்மா சொன்னாங்க. ஆனா பப்பி கேட்கல. பப்பிக்கு பிடிச்ச பேன் கேக் செஞ்சா பப்பி டிவியை விட்டு எழுந்து சாப்பிட வந்துரும் நினைச்ச அம்மா பப்பிக்காக பேன் கேக் ரெடி பண்ணாங்க. பப்பி டேபிளுக்கு சாப்பிடவா அப்படின்னு அம்மா கூப்பிட்டாங்க. ஆனா பப்பி, அம்மா நான் டிவி பார்க்க போறேன், எனக்கு சாப்பாடு வேணாம் அப்படின்னு சொல்லுச்சு. அம்மா மனசு கேட்காம பப்பிக்காக சாப்பாடை அது பக்கத்துல கொண்டு வந்து வச்சாங்க. சாப்பாடும் ஆற ஆரம்பிச்சிச்சு. ஆனா பப்பி சாப்பிடல. அம்மாக்கு பப்பி டிவிக்கு அடிக்டா இருக்குத நினைச்சு ரொம்ப கவலை. இந்த பையன் இப்படி இருக்கானேன்னு எட்டி பார்த்தாங்க. ஆனா பப்பி டிவியில ஆர்வமா இருந்துச்சு. அப்போ பப்பியோட ஃப்ரெண்டான டெட்டும் ஜம்போவும் வந்தாங்க. பப்பியோட ஜாலியா விளையாடலான்னு வெளியில இருந்து பேசிட்டு இருந்தாங்க. அப்போ ஜம்போ தான் கையில உள்ள மார்பிள்ஸை வெளியில இருந்து காமிச்சிச்சு. ஆனா பப்பி அதை கண்டுகிட்ட மாதிரியே தெரியல. ஜம்போ உள்ள போய் பப்பி நம்ம மார்பிள்ஸ் விளையாடலாம் வரியான்னு கூப்பிட்டுச்சு. பப்பி நான் டிவி பார்க்க போறேன், நான் வரலப்பா அப்படின்னு சொல்லிச்சு. ஜம்போவும் டெட்டும் ரொம்ப வருத்தமா வீட்டுல இருந்து வெளியேறினாங்க. ஆனா பப்பி நான் டிவி பார்க்க போறேன்ப்பா அப்படின்னு டிவி பார்த்துட்டு இருந்துச்சு. பப்பியோட அம்மா அங்க வந்தாங்க. பப்பி தாத்தா உன்கிட்ட பேசணும்னு சொல்றாங்க, தாத்தா கிட்ட பேசுறியா அப்படின்னு சொல்லி பப்பி கிட்ட போனை கொடுத்தாங்க. ஆனா பப்பி ஹாய் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா நான் இப்ப டிவி பார்க்க போறேன், நான் தாத்தா கிட்ட அப்புறம் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிச்சு. ரொம்ப நேரம் டிவி பார்த்தா கண்ணுக்கு நல்லதில்லை குட்டிமா அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வருத்தத்தோட அந்த இடத்துல இருந்து கிளம்புனாங்க. நேரமும் போய்கிட்டே இருந்துச்சு. ஆனா பப்பி டிவி பார்க்கறத நிறுத்தவே இல்லை. டைம் போய்கிட்டே இருக்க இருக்க பப்பி ஒவ்வொரு ஷோவா ரசிச்சு ரசிச்சு பார்த்துட்டு இருந்துச்சு. அதுக்கு டைம் போறது தெரியாத அளவுக்கு ஒவ்வொரு கார்ட்டூன்ஸையா என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருந்துச்சு. அம்மா கொடுத்த பிரேக்ஃபாஸ்ட்டையும் டிவி பார்த்துட்டே சாப்பிட்டு முடிச்சிருச்சு. ஆனா பப்பியோட ஃப்ரெண்டான டெட்டும் ஜம்போவும் ஜாலியா வெளியில பால் விளையாண்டுட்டு இருந்தாங்க. ரொம்ப நேரம் டிவி பார்த்ததுனால பப்பியோட கண்ணு வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. வலி தாங்காத பப்பி தன்னோட கண்ணை தேய்க்க ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப வலிக்கவும் பப்பி அவங்க அம்மாட்ட, அம்மா என் கண்ணு ரொம்ப வலிக்குதுமா அப்படின்ட்டு அழ ஆரம்பிச்சிருச்சு.
பப்பி அளவும் அம்மா பப்பியை சமாதானப்படுத்தினாங்க. சரியா போயிருண்டா கண்ணா, ரொம்ப கவலைப்படாதன்ட்டு. இதுக்கு இடையில பப்பி தன்னோட ஃப்ரெண்டான ஜம்போவும் டெட்டும் ஜாலியாக விளையாடுறத இமேஜின் பண்ணி பார்த்துச்சு. ச்சே, அம்மா பப்பிட்ட, நீ ரொம்ப நேரம் டிவி பார்த்ததுனால தான் கண்ணா உன்னோட கண்ணு இப்படி வளைச்சிருக்கு, ஒன்றும் இல்லை, சீக்கிரம் சரியா போயிடும் அப்படின்னு சொல்லி பப்பியை கன்வின்ஸ் பண்ணி பப்பியை ஹக் பண்ணிக்கிட்டாங்க. பப்பியும் அம்மாவோட ஹக்கிங்கில் ஹாப்பியாக ஃபீல் பண்ணி தான் செஞ்ச தப்பை ரியலைஸ் பண்ணி ஒரு முடிவு எடுத்துச்சு. முடிவெடுத்த பப்பி கையில் ரிமோட் எடுத்து, அம்மா நான் இந்த டிவியால தானே என் கண்ணு இருட்டிட்டாச்சு, இந்த டிவியை என்ன பண்றேன் பாருங்க அப்படின்னு சொல்லி இங்கேயும் அங்கேயுமா நடந்து யோசிச்சு ஒரு வழியா ரிமோட்டை டிவி பக்கத்துல கொண்டு போச்சு. டிவி பக்கத்துல கொண்டு போன பப்பி டிவியை என்ன பண்ணிச்சு தெரியுமா? அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆஃப் பண்ணிருச்சு. டிவியும் ஆஃப் ஆயிடுச்சு. எப்படிமா அப்படின்னு சொல்லிட்டு அம்மாட்ட ஹாப்பியா கேட்கவும் அம்மாவும் ஹாப்பி ஆயிட்டாங்க. பப்பியும் தன்னோட ஃப்ரெண்டான ஜம்போவையும் டெட்டையும் தேடி ஓடி போக ஆரம்பிச்சிச்சு. அவங்கள ரொம்ப மிஸ் பண்ணிச்சு. அதனால அவங்கள தேடி போச்சு. ஜம்போவும் டெட்டும் என்ன பண்ணாங்க தெரியுமா? ஹாப்பியா கையை தூக்கி பப்பிய வரவேற்றாங்க. மூணு பேரும் சேர்ந்து ஜாலியா பார்க்ல விளையாண்டாங்க. அது மார்னிங் டைம். டைம் போறதே அவங்களுக்கு தெரியல. ஜாலியா பால் விளையாண்டு அந்த ஹாப்பினஸ்ஸை அவங்க அம்மாவோட ஷேர் பண்றதுக்கு அவங்க அம்மாவை தேடி நடந்து போச்சு. ஒவ்வொரு ஹாப்பி மொமெண்ட்டையும் ரியலைஸ் பண்ணிச்சு. அது வீட்டுக்கு போனதும் அம்மாட்ட, அம்மா இன்னைக்கு எவ்வளோ ஜாலியாக போச்சு தெரியுமா, டிவி பார்க்கறத விட விளையாடுறது ரொம்பவே நல்லா இருந்துச்சுன்னு சொல்லிச்சான். அம்மா ஹாப்பி ஆகி பப்பியை ஹக் பண்ணிக்கிட்டாங்களாம். அவ்வளோதான்டா குட்டிமா, இதுதான் உண்மையான ஹாப்பினஸ் அப்படின்னு சொன்னாங்களாம். ஸோ பப்பி எப்பவுமே அதோட டைமை அதோட ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணி ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்துச்சான். ஸோ குட்டீஸ், நம்மளும் டிவியை லிமிட்டடாக பார்ப்போம். ஜாலியாக லைஃப்பை ஃப்ரெண்ட்ஸோட என்ஜாய் பண்ணுவோம். டைமை யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணுவோம். இனி அடுத்த கதையில் ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோட சந்திப்போம். பாய்.